வான்முகிலும் வண்ணமலரும் விளையாடிடும், தேன் துளியும் தென்றல் காற்றும் சுகம் தந்திடும், மழைச்சாரல் சொல்லிடும் பள்ளத்தாக்கு பாடிடும், மழைச்சாரல் சொல்லிடும் பள்ளத்தாக்கு பாடிடும், நீரே தேவன் நீரே தேவன் லாலா லலா, எல்லாமும் கைவண்ணமே, ஓ எல்லாமும் கைவண்ணமே. Antha sooriyan அந்த சந்திரன் இந்த பூலோகம் யாவும், அந்த மழைத்துளி இந்த பனித்துளி இயற்கை அழகு யாவும் படைப்பே உந்தன் படைப்பே லாலா. ஆயத்தமா பாடல், சாரி வால்யூம் ஒன்றில் இரண்டாவது பாடல். அருமையான பாடல். வான்முகிலும் வண்ண மலரும் விளையாடிடும். இந்த வார்த்தைகளை பாருங்க. தேன் துளியும் தென்றல் காற்றும் சுகம் தந்திடும். ரெண்டு வகையான சுகம், உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி சரி ரெண்டு வகையான சுகம் அது. மழைச்சாரல் சொல்லுது ஆண்டவருடைய அந்த அன்பை. பள்ளத்தாக்கு இவை எல்லாமே அவருடைய கை வண்ணம் அப்படின்னு சொல்லி சூரியன் சந்திரன் நிலா பள்ளத்தாக்கு மழைத்துளி பனித்துளி காற்று பூ அப்படின்னு சொல்லி எல்லா இயற்கை படைப்புகளையும் அது உம்முடைய கை வண்ணம் தான் ஆண்டவரேன்னு சொல்லி அவர்கிட்ட அவருடைய மகிமையை அவருடைய மகத்துவங்களை பாடுகிற ஒரு அருமையான பாடல். சர்ச்சில் பாடி பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். ஒரு வசனம் சொல்லுது சங்கீதம் பத்தொம்போதில், வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. அப்புறம் வானங்கள் கர்த்தருடையது, பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். அப்புறம் மழையை வருஷ புறஜாதியாருடைய தேவர்களுக்குள்ளே, வீணான தேவர்களுக்குள்ளே மழையை வருஷிக்க பண்ணத்தக்க தேவர்கள் உண்டோ? உம்முடைய அவருடைய கரத்தினுடைய வல்லமை இல்லாமல் மழை வராது அப்படின்னு சொல்லி எரேமியாவில் இருக்குது. ஸோ இந்த மழைத்துளி பனித்துளி எல்லாமே நமக்காக தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த இயற்கையினுடைய அழகு எல்லாத்தையும் வர்ணித்து பாடுற ஒரு சூப்பரான பாட்டு. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா தாண்டியா ஜிங் ட்ரச் ட்ரக் ரஜிங் ட்ரங் அப்படின்னு தான் போகும். விஷுவல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அது ரொம்ப பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த பாட்டு. அது பதினஞ்சு வருஷம் மிச்சமாக இருக்கும் அப்போ எடுத்த பாட்டு. கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் வாய்ஸ் அந்த அந்த வார்த்தைகள் கேட்டு பாருங்கள், ரொம்ப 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 உங்களுக்கு பிடிக்கும். ஒரு டைம் கேட்டு நிறுத்தாதீங்க. இது என்னடா இப்போ வர பாட்டு மாதிரி வைப்பா இல்லை, அதா இல்லை இதா இல்லைன்னு மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு பாடல். மண்ணினாலே என்னையும் நீர் படைத்தீரே, கண்மணி போல் கருத்துடன் காக்கிறீர். விழுந்தாலும் எழுப்பி விட்டீர், அழுதாலும் துடைத்து விட்டீர் கண்ணீரை. விழுந்தாலும் நம்மளை தூக்கி விட்டார், அழுதா தொடச்சி விட்டார். செகண்ட் ஸ்டான்ஸா பாடல் அருமையோ அருமை. தயவுசெய்து கேளுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த பாட்டை கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. திரும்பியும் சொல்கிறேன், இந்த மாதிரி பாடல்கள் நீங்கள் சினிமா பைத்தியமாக சினிமா சாங் கா கேட்குற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக அந்த சாங்லாம் விட்டுட்டு தேவன் பக்கமாய் சேருவதற்கு இந்த பாடல் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், ஹெல்ப் பண்ணும். ரவி பாரத் பாஸ்டரையோ ஆயத்தமாக வாழையோ தூக்கிட்டு இவன் கொண்டாடுறான்னு நினைக்காதீங்க. இந்த வார்த்தைகள் என்னை மாற்றுச்சு, உங்களையும் மாற்றணும்னு ஒரு நம்பிக்கை. So thank you, God bless you.